ஹாய் my dear மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி என்ன எதை பற்றி பேச வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? அதனால் வந்து எல்லாருமே ஜாக்கிரதையாக இருங்க. குழந்தைங்கள்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. வெளியில் வெயிலில் விளையாட விடாதீங்க. ம் சரிங்களா? இங்கே பூனேலே பயங்கர வெயில் இருக்கும். தமிழ்நாட்டில் இன்னும் ஜாஸ்தி வெயில் இருக்கும். அப்புறம் வந்து என்ன மாதிரி ஒரு வேலையாக இருந்தாலுமே சரி, எல்லாருமே நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிற ஆண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், ஒரு காலைல ஒம்பது மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே வேலையை முடிச்சிருங்க. ஏன்னா அது பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டு மூணு மணிக்கு வரைக்கும் இருக்கிற வெயில் வந்து ரொம்ப ஒரு உக்கிரமான வெயிலாக இருக்கும். நூறு டிகிரிக்கு மேலே இருக்கும். அது நம்ம மேலே நம்ம அதில் போயிட்டு இருந்தோம்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு எ எது வேணால் நடக்கலாம். சரிங்களா? இப்போ இடையில ஒரு நியூஸ் கூட பார்த்தேன் நான். ஒருத்தர் உட்காந்துருந்தாரலாமா, ஏதோ ஒரு மவுண்ட் ரோட்டில் ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துருந்துட்ட மனுஷன் வந்து டக்குன்னு பார்த்துட்டு இருந்திருக்காப்புல, டக்குன்னு இறந்துட்டாங்க. ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தோன்னா அவர் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டாரு. இல்லைங்க, நான் ஏத்தாப்புல உட்காந்து பார்த்துட்டு தான் நல்லா தான் அந்த பையன் இருந்தாப்புல, உட்காந்துருந்தாப்புல, இந்த அவர் எப்படி திடீர்னு இறந்து போனாருன்னு சொல்லும்போது, இல்லைங்க அவர் வெயில் தாக்கம் தாங்க முடியல அவருக்கு, அதனால் வந்து இறந்துட்டாருன்னு. அந்த மாதிரி நடக்கும்போது எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஒரு மணி நேரம் பன்னெண்டு மணிக்குள்ளே வேலையெல்லாம் முடிச்சிடுங்க. அப்படி இல்லை நாலு மணிக்கு மேலே உங்கள் வேலையை செய்யுங்க. சரிங்களா? அதை கொஞ்சம் பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க. சரிங்களா? குழந்தைங்கள நல்லா போய் பார்த்து வச்சுக்கோங்க. இப்போல்லாம் அம்மை நோய் ரொம்ப ஜாஸ்தி வர ஆரம்பிக்கும். அதனால் வந்து குழந்தைங்களெல்லாம் பார்த்து கூலிங்காக வச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கு இளநீ வாங்கி கொடுங்க, ஜூஸ் வாங்கி கொடுங்க. அப்புறம் வந்து வெள்ளரி பிஞ்சு நிறையா சாப்பிட சொல்லுங்கள். வெள்ளரி பழம் சாப்பிட சொல்லுங்கள். வெள்ளரி பழம்லாம் நம்ம நினைக்கிறோம், அதில் எவ்வளோ சத்து இருக்குன்னு நிறைய நிறைய பேருக்கு தெரிய மாட்டேது. வெள்ளரி பழத்தை சக்கரை வச்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லது, அவ்வளோ கூலிங் உடம்புக்கு நல்லது. சரிங்களா? அதனால் அதெல்லாம் சாப்பிடுங்க, அதை குழந்தைங்க கொடுங்க. அப்புறம் முலாம்பழம் ஜூஸ் கொடுங்க, தர்பூசணி கொடுங்க. சரிங்களா? ஐஸ்கிரீம் கூட கொடுங்க போங்க. ஆனால் ஐஸ்கிரீம் வந்து சூடு தான், இருந்தாலும் எப்போயோ ஒரு டைம் சாப்பிடலாம் போகலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? இப்போ நான் வெயிலுக்கு நான் எங்கள் எங்கள் வெயில் பயங்கரமாக இருக்கு இல்லையா? இப்போ நான் ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அது உங்கள்கிட்ட காட்டணும், ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கிறேன். நான் வந்து இல்லை வந்து ஐஸ்கிரீம் பேரை சாப்பிட்டா நான் பேரை கண்டேன்னா உங்களுக்கு ஏதாவது ப்ரொமோஷன் சொல்லுவீங்க. ப்ரொமோஷன் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. நம்மளுக்கு ப்ரொமோஷன் கொடுக்குற அளவுக்கு நம்ம இன்னும் வளரல நம்ம எதுவும். சரிங்களா? அதனால் வந்து ஐஸ்கிரீம் மட்டும் பாக்ஸ் காட்டாமல் காட்டுறேன். சரிங்களா? எப்படி கேக் ஐஸ்கிரீம் கேக் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? தெரியுதா உங்களுக்கு? கேக் இங்கே ஸ்பூன் இருக்குது. சரிங்க, கேக் நான் கேக்கு தான் நினச்சேன், கேக் மாதிரி இருக்குது. ஆனால் உள்ள ஃபுல்லாக ஐஸ்கிரீம் மெல்ட் ஆகுது பார்த்தீங்களா? சாப்பிட்லாமா? அதனால் இது மாதிரி ஐஸ்கிரீம்ங்கிறது எப்போவும் சாப்பிடுங்க. ஆனால் உங்களுக்கு ஃப்ரூட்ஸ் நிறைய இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதை மட்டும் எடுத்துக்கோங்க. சரிங்களா? வாங்க சாப்பிட்லாம். மெல்ட் ஆயிடுச்சுப்பா. ஐஸ் கேக் பார்த்துருக்கேன் நான். ஐஸ் கேக் பார்த்துருக்கோம், சாப்பிட்ருக்கோம். ஐஸ் கேக்கில் கேக் ஐஸ்கிரீம்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம்.
சூப்பரா இருக்குது. நல்லா இருக்குது. ம். நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க. சரிங்களா? வாங்க சாப்பிடலாம். சாப்பிடாம ஃபார்மாலிட்டி தான் கொடுக்க முடியும். என்னால குடுக்க முடியாது. ஏன்னா சாப்பிடுற மாரி தான் எடுத்து சாப்பிட்டுக்கோங்க. ம். சரிங்களா? நல்லா குழந்தைங்கலாம் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. ஜாக்கிரதையா வச்சுக்கோங்க. அடுத்த மாசம் வெயில்லாம் ரொம்ப பயங்கரமா இருக்கும். சரிங்களா? அது மட்டும் தான். Okay bye. இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். Thank you so much. ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐகான் கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நம்ம ச சேனலுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much.